ஒருவேளை இந்த விஷயம் உண்மையா இருந்தா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் போலயே. அட என்னம்மா சொல்ற, எதை பத்தி சொல்ற அப்படின்னா, நம்ம priyanka mohan அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புது பிரச்சனையை பத்தி தாங்க. tamil சினிமாக்கள்ல டாக்டர், டான், கேப்டன் மில்லர் இந்த மாதிரியான சில முக்கியமான படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடியவங்க தான் priyanka mohan. அதிலும் குறிப்பா டாக்டர் மூவில இவங்களோட கேரக்டரை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா இவங்களுக்காகவே எழுதப்பட்ட அந்த கேரக்டர் மாதிரியே அப்படி அக்யூரேட்டா நடிச்சிருப்பாங்க. இவங்க மேல வைக்கப்பட்ட ஒரு புது பிரச்சனை என்ன அப்படின்னா, டாக்டர், டான் இந்த மாதிரியான சில முக்கியமான படங்கள்ல நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்ப காலகட்டத்துல priyanka mohan அவர்கள் டிக்டாக் அப்படிங்கிற ஒரு த்ரில்லரான படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்தோட தயாரிப்பாளர் எனக்கு priyanka mohan அவங்களால ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, இந்த tiktok movie அப்படிங்கிறது சுமார் 3 கோடிக்கும் மேல செலவிடப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கு. தயாரிப்பாளர் எதிர்பார்த்தபடி அந்த படம் சரியா ஓடல, ஹிட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, அந்த படத்துல சில சீன்ஸ்லாம் நீக்கப்பட்டிருக்கு, சில சாங்ஸுமே மிஸ் ஆயிருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் priyanka mohan அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவங்க என்ன பண்ணுனாங்க, அதனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ priyanka mohan அவங்களுக்கு ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலி ஓரியன்டான கேரக்டர்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த டிக்டாக் மூவில பாத்தீங்கன்னா சில படுக்கை அறை காட்சிகள் இருக்கும், ஹீரோ கூட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய சில சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், அண்ட் 2 ரொமான்டிக் சாங்ஸ் மாதிரியானதெல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் ரிலீஸ் ஆயிட்டா எங்க தனக்கு ஃபேமிலி இமேஜ் மிஸ் ஆயிடுமோ அப்படின்னு பயந்து priyanka mohan அவங்களோட தரப்புல இருந்து சொல்லப்பட்டதால தான் இந்த படத்துல அந்த சில காட்சிகள் எல்லாமுமே நீக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் சரியா படம் ஓடலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு அந்த படத்தோட தயாரிப்பாளர் முன் வச்சிருக்காரு. இதுக்கு priyanka mohan அவங்களோட தரப்புல இருந்து என்ன சொல்ல போறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதுல வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸை பார்க்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.